الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அருள்மறையான திருமறையின் மூலமாக சொல்லக்கூடிய நாற்பது துஆக்களில் பொழுது முப்பத்தி எட்டாவது துஆக்களை நாம் பார்க்கலாம். இதுவரையிலும் அல்லாஹ்வினுடைய கிருபையால் முப்பத்தி ஏழு துஆக்கள் நிறைவடைந்திருக்கிறது. ரப்பனா அலைக்க தவக்கல்னா, என் இறை எங்கள் இறைவா, உன் மீதே நாங்கள் தவக்குல் நம்பிக்கை வைத்தோம். வ இலைக்க அனபுனா, இன்னும் உன் பக்கமே நாங்கள் மீண்டோம். வ இலைக்கல் மசீர், இன்னும் நாங்கள் உன் பக்கமே திரும்பி வந்து விடுவோம் என்கின்ற துஆவை எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா அலைக்க தவக்கல்னா, இந்த இடத்துல அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் தன் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த இறை நம்பிக்கை, ஒரு வணக்கத்தை அல்லாஹ் பேசுகின்றார். நான் அல்லாஹ்வை நம்புறேன்னு சொல்றதே ஒரு வணக்கம் தான். எப்படி தொழுகை, நோன்பு போன்றதெல்லாம் இபாதத்துகள் வணக்கமாக சொல்லப்படுதோ, அதே போன்று அல்லாஹ் மீது வைக்கக்கூடிய அந்த தவக்கல் இருக்கு, அந்த நம்பிக்கை இருக்குது, அதுவும் ஒரு இபாதத் தான், அதுவும் ஒரு வணக்கம் தான். எனக்கு அல்லாஹ் இருக்கிறான், நான் அல்லாஹ்வை நம்புறேன், என்னைய அல்லாஹ் பாதுகாத்துக்குவான், அல்லாஹ் என்னை பாதுகாப்பதில் சிறந்தவன், அல்லாஹுவை தவிர யாருமே என்னை பாதுகாக்க முடியாது என்கின்ற ஒரு நிலையில அந்த அதை வார்த்தையால் சொல்வதோ அல்லது உள்ளத்தால் அதை நம் முழுமையாக நம்பிக்கை கொள்வதே ஒரு இபாதத். அப்ப தவக்கலை அல்லாஹ் விரும்புகிறான். என்ன விரும்புகிறான்? அல்லாஹ் நம்பிக்கையை விரும்புறான். ஒரு அடியான் தன் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த தவக்கல், அந்த நம்பிக்கை முழுமையாக இருப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். இலைக்க அனபுனா, அல்லாஹ்வின் பக்கமே நாம் திரு மறுபடியும் மீளக்கூடியவர்களாக இருக்கிறோம். யா அல்லாஹ், உன் பக்கமே நாங்கள் மீண்டோம். இலைக்கல் மசீர், உன் பக்கமே நாங்கள் திரும்பி வருவோம். இது முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்கு நான் முழுமையாக அடிபணிந்தேன், அல்லாஹ்விற்கு நான் முழுமையாக கட்டுப்பட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையிலே இந்த துவாவை நாம் பார்க்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் யார் அல்லாஹின் மீது தவக்கல் நம்பிக்கை வைத்தார்களோ, நம்பிக்கை வைத்த அந்த அடியார்களை அல்லாஹ் ஒருபோதும் விட்டதில்லை என்பதற்கு பல வரலாறுகளை நாம் ஹதீஸ்கள்ல எடுத்து பார்க்கலாம். நபிமார்களுடைய காலகட்டத்திலே, அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் வழங்கிய எத்தனையோ அருள்களும் சிறப்புகளும் நிறைய இருக்குது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வின் அல்லாஹ் மீது நான் முழுமையாக நம்பிக்கை மட்டும் வச்சேன் அப்படின்னு சொல்வதை விட அந்த நம்பிக்கையினுடைய பிரதிபலனா நாம என்ன செய்யணும்? நேற்று ஒரு வசனத்துல அல்லாஹ் சொன்னா, வலவு அன்னகும் ஆமனு வத்தகூன மசூபத்தும். அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, என் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த முழு நம்பிக்கை உங்களை பாவத்திலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்பதாக சொன்னான். நான் அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சேங்கிறது அந்த நம்பிக்கை நம்மை பாவத்திலிருந்து விலக்கி வைக்கணும். அப்ப அதுதான் உண்மையான நம்பிக்கை. அதே போல இந்த இடத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைப்பது, அல்லாஹுவை நம்புவது எதுல இருக்குது? அல்லாஹுவை நம்புவதில் முழுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல பாவத்திலிருந்து விலகி விலகிக்கணும். பாவத்திலிருந்து விலகுனா தான் அந்த நம்பிக்கை, அந்த ஈமான் உண்மையாக பார்க்கப்படும். பாவம் செஞ்சுக்கிட்டே நான் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டேன், நான் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டேன் என்பதாக சொல்வதில் அந்த ஈமான்ல எந்த விதமான உறுதியையும் நம்மளால பார்க்க முடியாது. அப்ப பாவத்திலிருந்து விலகி இருக்கணும். அப்ப தீமையை அழிக்கக்கூடிய, நன்மையை அதிகமாக்கக்கூடிய ஒரு செய்தியை இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிச்சு காட்டுகின்றார்கள். எந்த மனிதர் லா இலாஹா இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், இந்த துவாவை, இந்த திக்ரை எந்த ஒரு மனிதர் ஒரு நாளைக்கு பத்து முறை ஓதுகின்றாரோ, இதை ஒரு நாளைக்கு எவர் ஒருவர் நூறு முறை ஓதுகின்றாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவர் பத்து அடிமையை விடுதலை செய்த நன்மையை அல்லாஹ் அவருக்கு வழங்குகிறான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதை ஒரு நாளைக்கு ஒரு நூறு தடவை ஒருத்தர் ஓதுறார், ஓதிட்டார்னா பத்து அடிமையை அவர் விடுதலை செய்த நன்மை வழங்கப்படும். அது மட்டுமல்லாமல் இதை அவர் எவர் ஒருவர் நூறு முறை ஒரு நாளைக்கு ஓதுகின்றாரோ, அடுத்து அடுத்து அல்லாஹ் அவருக்கு வழங்கக்கூடிய சிறப்புகளை பற்றி சொல்லும் பொழுது அவருக்கு நூறு நன்மைகள் எழுதப்படும், அவருடைய நூறு பாவங்கள் அழிக்கப்படும். அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்புல அவர் இருப்பார். நூறு நன்மை எழுதுறோம், நூறு நன் நூறு தீமை அழிஞ்சிரும். அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ் அவரை பாதுகாப்பான், அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்படும். அவர் எங்க போனாலும் அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்படும். வீட்டுல இருந்து இதை ஒரு நூறு முறை ஓதுறார், ஓதிட்டு வீட்டை விட்டு வெளியில கிளம்புறார். அவர் எங்க போறாரோ, அவர் போனதுல இருந்து அவர் திரும்பி எங்க இருக்கிறாரோ, அவர் இருப்பதிலிருந்து அவர் திரும்பி எங்க வந்து சேருகின்றாரோ, அவர் சேரக்கூடிய இடம் வரையிலும் அல்லாஹ் அவருக்கு பாதுகாப்பை வழங்குகின்றான். அவர் பாதுகாக்கப்படுவார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அன்றைய நாள் முழுவதும் அவரை விட அவரை விட அதிகமாக நன்மையை செய்தவரை தவிர வேற யாருக்கும் நன்மைகள் கிடைக்காது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒருவேளை இவரு இந்த கலிமாவை மட்டும் ஓதுறார், இந்த திக்ரை மட்டும் ஓதுறார், இன்னொருத்தர் இந்த திக்ரை ஓதிட்டு ஒரு சுன்னத்தான தொழுவ தொழுகிறார், அல்லது லுஹா தொழுகிறார், அல்லது இதர இபாதத்துகள் செய்கிறார். செஞ்சார்னா இவரை விட அவர் நன்மை அதிகமா பெறுவார். அவர் அதை செய்யல அப்படின்னு சொன்னா இவர்தான் நன்மையில் அன்றைய நாள் முழுவதும் உயர்ந்தவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஒரு அடியான் தன்னை பாவத்திலிருந்து விலக்கி கொள்ள விரும்பினால் இந்த ஒரு துவாவை ஓதுனா போதும். இந்த துவா பாவத்திலிருந்து பாதுகாப்பை வழங்குது. அது மட்டுமல்லாமல் பத்து அடிமையை விடுதலை செய்த நன்மையை பெற்றுத் தருது. நூறு நன்மைகளை உடனடியாக எழுத வைக்கக்கூடிய ஒரு துவாவாக, நூறு நன்மைகள் நூறு பாவங்களை அழிக்க வைக்கப்படக்கூடிய ஒரு துவாவாக, அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருக்கக்கூடிய ஒரு துவாவாகவும், அன்றைய நாள் முழுவதும் அவரே நன்மைகள் சிறந்தவராக இருக்கக்கூடிய ஒரு துவாவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த துவாவை நமக்கு சொல்லி தருகின்றார்கள். இதை ஓதுவதால் தீமைகளில் இருந்து பாதுகாப்பு பெறலாம். இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், அல்லாஹ் மீது தவக்கல், ரப்பனா அலைக்க தவக்கல்னா, அந்த நம்பிக்கை வச்சவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, மேல சொன்னது பாவத்தை விட்டு விலகி இருப்பார். அடுத்து சொல்றாங்க, தன்னுடைய வாழ்நாள்ல எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் யாரிடத்திலும் அவர் கர்வம் கொள்ளாமல் இருப்பார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. வாழ்க்கையில உயர்வு வரும், தாழ்வு வரும், எல்லாம் வரும் பொழுதும் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு மன பக்குவம் தேவைப்படும். அதிகமான ஒரு உயர்வு வரும் பொழுது நம்ம மனசு மனசு வேற சொல்லும். அதனால அந்த மனம் சொல்வதை கேட்டு கர்வத்தை காண்பி காண்பித்து விடக்கூடாது. பொருளாதாரத்திலேயோ பணத்திலேயோ பதவியிலேயோ அந்தஸ்திலேயோ கொஞ்சம் உயர்வா போனதற்கு பிறகு யாரிடத்திலும் கர்வம் கொள்வது கூடாது. யாரையுமே மட்டமாக இருப்பதோ அல்லது யாரையுமே கேவலப்படுத்துவதோ அல்லது யாரையுமே இழிவாக எண்ணுவது இருக்குது, இது ஆக பெரும் கொண்ட ஒரு சிரமத்திற்கு ஆளாக்கிறோம். அதனால எந்த விதமான உயர்வு வந்தாலும் அதே போன்று தாழ்வு ஏற்படும் பொழுது, அந்த உயர்வு தாழ்வு இந்த இரண்டும் வாழ்க்கையில ஏற்படும் பொழுது மன பக்குவத்தோடு நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய உயர்வு இபாதத்திற்கு இடையூறு தரக்கூடாது. நாம எவ்வளவு தூரம் உயர்ந்தாலும் அந்த உயர்வு, அந்த பணம், அந்த பொருளாதாரம் அது இபாதத்திற்கு இடையூறு தராத அளவிற்கு மனப்பக்குவத்தோடு இருக்கணும். இப்ப யாரிடத்திலும் கர்வம் கொள்ளாதீங்க. அதே போன்று நீங்கள் ஆசை கொள்வது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஆசை கொள்வது இருக்குது, நீங்கள் கொள்ளக்கூடிய அந்த ஆசை உங்களுடைய இபாதத்திற்கு இடையூறு தராமல் இருக்கணும். உங்களுடைய செல்வங்களும் உங்களுடைய அஹ், சுகம் செல்வங்கள் எல்லாத்தையுமே நீங்க அந்த மாதிரி தான் எதிர்கொள்ளணும்.
அதிகமாக அல்லாஹ் தந்து கொண்டே இருப்பான். யாருக்கு அல்லாஹ் தருவானா? உயர்வு தாழ்வு வரும் பொழுதும், உள்ளத்துல ஆசைகள் ஏற்படும் பொழுதும், அந்த உயர்வு தாழ்வை கொண்டு உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஆசைகளை கொண்டோ அவர் இபாதத்துல குறையில்லாம அல்லாவிற்கு கட்டுப்பட்டு போனாருன்னா அல்லாஹ் அவருக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். உயர்வு வரும் பொழுது கர்வம் கொள்வதும், ஆசைகள் வரும் பொழுது இபாதத்தை விடுவக்கூடிய ஒரு நிலை ஒரு மனிதன்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் இழுத்து பிடிச்சிருவான். அப்ப கர்வம் கொள்ளுதல், ஆசையை கொண்டு இபாதத்துகளை விட்டு விடுதல், பெருமை கொள்ளுதல், அடுத்தவர்களை இழிவாக எண்ணுதல், இந்த குணம் இருந்துச்சுன்னு சொன்னா நான் அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சுன்னு அவர் அவர் அளவுல சொல்லிக்க வேண்டியதானே தவிர அவருடைய இறை நம்பிக்கையை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்ள மாட்டான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து மூன்றாவது ஒரு செய்தி, இவரை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அந்த ரப்பனா அலைக்க தவக்கல்னா, இவர் அல்லாஹ் மேல தவக்கல் வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்லுவாரு, ஆனா இவர் அல்லாஹ் சொர்க்கத்துல நுழைய வைக்க மாட்டான் என்பதாக சொன்னார். இவரு சொர்க்கத்துல நுழைய முடியாது. யாரு? இந்த நபர். அவருக்கு பேர் அத்தையூஸ் என்பதாக சொல்லுவாங்க. என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா, தனது குடும்பத்துல மானக்கேடான விஷயங்களை அனுமதி அளிக்கக்கூடியவர். இவர் சொர்க்கத்துல ஒருபோதும் நுழைய முடியாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தன்னுடைய குடும்பத்துல மானக்கேடான விஷயங்கள் உள்ள வருது, தன்னுடைய மகன் செய்யறான், தன்னுடைய மகள் செய்யறாங்க, தன்னுடைய மனைவி செய்யறா, தன்னுடைய சகோதரர்கள் செய்யறாங்க, இது நல்லா தெரியுது, இதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை, இது ஒரு அருவருப்பான மானக்கேடான ஒரு செயல். அது வீட்டுக்குள்ள வரும் பொழுது அது இவருக்கு நல்லா தெரியுது, தெரிஞ்சும் கண்டும் காணாமையும் இருக்கிறார். அப்போ தன்னுடைய குடும்பத்துக்குள்ள மானக்கேடான அருவருப்பான தேவையில்லாத இஸ்லாம் அங்கீகரிக்காத அல்லாஹ் இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தராத ஒரு செயல் குடும்பத்துக்குள்ள ஒருத்தன் கொண்டு வரும் பொழுது அதை எவர் ஒருவர் அங்கீகரிக்கிறாரோ அதை தடுக்காம இவர் அமைதியா இருந்துட்டார் அப்படின்னு சொன்னா இவர் சொர்க்கம் இவருக்கு தடையாக்கப்படும், இவர் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த குணம் இருந்தாலும் அல்லாஹ் மேல நான் நம்பிக்கை வச்சேன்னா அது அவர் அளவோட தான் இருக்குமே தவிர அந்த நம்பிக்கை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்ப பாவத்திலிருந்து விலகி இருப்பது, கர்வம் கொள்ளாமல், யாரையும் இழிவாக எண்ணாமல், உயர்வு வந்தாலும் தாழ்வு வந்தாலும் ஒரே மனப்பக்குவத்தில் இருப்பது, தன்னுடைய குடும்பத்தில் அருவருப்பான மானக்கேடான விஷயங்கள் உள்ளே நுழைய விடாமல் தடுத்து வாழுதல். இந்த மூன்று நிலையில் உள்ள மனிதருடைய அந்த நம்பிக்கை, அந்த தவக்கலை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அவருக்கு உதவி செய்வான். எல்லாம் வல்ல இறைவன் அந்த ஈமானை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.